ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video மாதிரி ஒரு vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து நேற்று செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? செவ்வாய்க்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னா, பச்சை பயிறு தோசை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதாவது இந்த பாசிப்பருப்புலேயே பச்சை பயிறு இருக்குல்ல, அதோட கூடு வந்து உடைக்காமல் அதுதான் வந்து திங்கக்கிழமை மதியமே ஊற வச்சுருந்தேன். இதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, 2 கப்பு ரைஸ் எடுங்க. நார்மல் எந்த அரிசி வேணாலும், பொன்னி ரைஸ். அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடுக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த அரிசி, இட்லி அரிசியாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ 2 கப்பு அரிசிக்கு 1 கப்பு பச்சை பயிறு. அதுக்கப்புறம் உளுந்து வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும். அதுக்கப்புறமா வந்து உளுந்து கூட சேர்த்துட்டிங்கன்னா தோசை வராது, இட்லி மட்டும்தான் வரும். இட்லி வந்தாலுமே ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வெந்தயம், 2 கப்பு ரைஸு, 1 கப்பு பச்சை பயிறு, 1 ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே கழுவிட்டு ஒன்றாவே போட்டு கழுவிட்டு ஊற வச்சுட்டு மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சிட வேண்டியதான். இது வந்து சூப்பராக இருக்கும் இந்த தோசை. இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ப்ரோட்டீன் தோசைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பச்சை பயிறு அந்தளவுக்கு ஹெல்த்தியானது பார்த்திங்களா. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க வெயிட் போடணும், அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் குறைபாடு உள்ளவங்க எல்லாருமே வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து முன்னாடியெல்லாம் அதிகமாக செய்வேன். இப்போ வந்து இந்த தோசை செய்கிறதே விட்டுட்டேன். சரி, இனிமேல் வந்து ஆரம்பிப்போம். எல்லா பயிருமே எடுத்துக்கலாம். பச்சை பயிருக்கு பதிலாக தட்டைப்பயிர் போடலாம். அப்புறம் கொண்டக்கடலை, கருப்பு கலர் கொண்டக்கடலை, வெள்ளை கலர் கொண்டக்கடலை, இந்த மாதிரி எல்லா பயிறு வகைகளுமே சேர்த்து போடலாம். சரி, நம்ம இனிமேல் ட்ரை பண்ணுவோம் ஒவ்வொரு இதாக அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நான் அடிக்கடி செய்வேன். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நம்மளும் செய்யலான்னு செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஊத்தாப்பம் மாதிரி போட்டாலுமே நல்லா வரும். அதுக்கப்புறமா நல்லா மொருகலாக தோசை போட்டாலும் வரும். இட்லியும் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இது கூட நான் வந்து என்ன சட்னி பண்ணியிருந்தேன்னா, தேங்காய் துவையல் மாதிரியும், அதுக்கப்புறமா நைட்டு செஞ்ச சாம்பார் வந்து இருந்தது. சரி, அதை வச்சு தான் காலையில் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். காலையில் வந்து சும்மா துவையல் மட்டும் டக்குன்னு மிக்சியில் அரைச்சிட்டு இதை வந்து தோசை சுட்டுக்கிட்டேன். ஆதவ் ஸ்கூல் போயிட்டான்.
போ போ அப்பாட்ட போ, ஓடு ஓடு ஓடு.
அதுக்கப்புறமா தான் நான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சு அவனை பரபரப்பாக வந்து ஸ்கூல் கிளப்பும் போது வீடியோ எடுக்க முடியலை.
செருப்பு இது போடலையா? ஷூ. வெளியில் கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல. என்ன முயல், என்ன முயல், முயல் போறியா? ஓகே, எங்கே போகிற? ஸ்கூல் போ நீ. Okay, come on come on.
பாய் சொல்லப்பாக்கு. ஏங்க பாய். நான் சொல்கிற பாயை கவனிக்கிறாரா பத்தியா? முகிலுக்கு மட்டும்தான் பாய். நான் ஒரு மனுஷன் இங்கே நிற்கிறேன்னே கண்டுக்கிறதே கிடையாது. பாரு. ஐயோ போயிடு. வா முகில், நம்ம போய் சாப்பிடுவோமா?
ஏன்னா ஆதவ் வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு தான் கிளம்புவான் வீட்டிலேருந்து. 8 மணிக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க, 8:30க்கு ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து டீச்சர் வந்து சொல்கிறாங்க 8 மணிக்கெலாம் கிளாஸில் கொண்டு வந்து விட்டுருங்க, ரொம்ப லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி. அவனுக்கு இந்த இப்போ டெஸ்ட்டு வந்ததில்ல, அசஸ்மெண்ட் டெஸ்ட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேருந்து அவனை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுருங்க, நாங்கள் ரிவிஷன்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு, என்னடா எல்கேஜி தான் போயிட்டுருக்கேன், அவனுக்கு அதுக்குள்ளேயுமே வந்து ரிவிஷனா அப்படின்னு தான் தோணுச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷன்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள குழந்தைங்கள வந்து நம்ம ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, அதை படி இதை படி, அதாவது கேஜி தான் போயிட்டுருக்காங்க. அந்த டைம்லையே ரொம்ப எதிர்பார்ப்புகள் நமக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு பேரண்ட்ஸுகளுக்கு. நம்ம பிள்ளை வந்து எல்லாத்தையும் படிச்சிடணும், இப்போ ஏபிசிடி சொல்லி கொடுத்தாலுமே திக்காமல் எல்லாத்தையும் எழுதிடணும், கரெக்டாக எழுதிடணும், இதை கரெக்டாக படிச்சிடணும், அதை கரெக்டாக படிச்சிடணும் அப்படி சொல்லிட்டு. ஆனால் கேஜி படிக்கும்போதே அவங்களால என்ன முடியுமோ அதுதானே படிப்பாங்க. நம்ம போட்டு ரொம்ப அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது, இதை பண்ணு அதை பண்ணுன்னு கொடுக்கும்போது அவங்களுக்கு மென்டலாக வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுது. இப்போ நம்மளோட ஜென்ரேஷனாக கம்பேர் பண்ணுங்கள், இந்த வயசுலலாம் நம்ம வந்து என்ன சொல்கிறது, விளையாண்டுக்கிட்டு தான் இருந்திருப்போம். நான்லாம் பார்த்திங்கன்னா படித்தது தமிழ் மீடியம் தான். எங்கள் ஊரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தான் படித்தேன் நான். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கிலீஷ் எல்லாமே பார்த்திங்கன்னா 3வது படிக்கையிலேருந்து தான் வந்து இங்கிலீஷே இருந்தது. அப்படி ஒரு சப்ஜெக்டே 1வது 2வது இந்த எல்கேஜி அந்த மாதிரிலாம் நான் போனதே இல்லை. டேரெக்டாக 1வது தான் எங்கள் ஊர்லலாம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா என்னை கொண்டு போய் ஸ்கூலில் வந்து விட்டாங்க, சேர்த்து விட்ட நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ போனோன்னே பார்த்திங்கன்னா டீச்சருக்கு வந்து ஒரு முட்டாய் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு போகணும். ஒரு தோல் பை மாதிரி தலையில் போட்டு கீழே வரைக்கும் தோல் பை மாதிரி இருக்கும். அப்போ அந்த பேக்கெல்லாம் கிடையாது. ஸோ தோல் பை, அதில் ஒரு ஸ்லேடு அந்த மாதிரி தான். அப்புறம் ஒரு முட்டாய் பாக்கெட், ஆரஞ்சு முட்டாய் பாக்கெட்டு, அதை போய் கொண்டு போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு போய் உட்காரணும். அப்போ டீச்சர் வந்து கையெடுத்து இந்த காதை தொடு, தலையை சுற்றி இப்படி காதை தொடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தொட சொன்னாங்க. தொட சொல்லிவிட்டு போய் உட்கார சொன்னாங்க. 1 2 100 வரைக்கும் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு. அப்போ 1 2 நமக்கு தெரியும்ல, ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நான் சொன்னேன். சொல்லிட்டு போய் உட்கார வச்சாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ என்னோடய பையனெல்லாம் நாங்கள் எங்கள் ப்ரூனேல கொண்டு வந்து சேர்க்கும்போது ஸ்கூலில் போய் அவனுக்கு வந்து அவனை டெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அவனை உட்கார வச்சு என்னென்னமோ கேட்டாங்க. அவனுக்கு அந்தளவுக்கு சொல்ல தெரியலை. ஏன்னா அவனை நாங்கள் வந்து சும்மா ஊரில் நாங்கள் கேரளாவில் இருந்தோம் ப்ரூனை வர்றதுக்கு முன்னாடி. அப்போ சும்மா சின்ன ஒரு கிண்டர் கார்டன் மாதிரி சேர்த்து விட்ருந்தோம். அதில் அந்தளவுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான். போவான், விளையாடுவான், பிள்ளைங்களோட தூங்குவான், அந்த மாதிரி தான். ஸோ இவங்க வந்து நிறைய விஷயங்கள் அவனை வந்து டெக்னிக்கலாக கேட்டாங்க. ஸோ ஏபிசிடியிலேருந்து திடீர்னு ஒரு லெட்டர் கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் கேட்க அவனுக்கு சொல்ல தெரில. அப்புறம் அவங்க வந்து ஒரு 3 கிண்டர் கார்டன் எங்களை சஜஸ்ட் பண்ணாங்க. இதில் எதாவது சேர்த்து விடுங்க, அப்போ தான் அவன் நல்லா இம்ப்ரூவ் ஆவான். அடுத்து வந்து அடுத்த அகாடமிக் இயர்லேருந்து நீங்கள் வந்து ஸ்கூலில் சேர்த்து விடுங்க, அதுக்குள்ளே அவன் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படி சொல்லிட்டு அப்புறம் போய் நாங்கள் அங்கே சேர்த்து விட்டு பாருங்களேன், இந்த வயசுலேயே வந்து அவனுக்கு வந்து எல்கேஜி போய் சேர்றதுக்கே ஒரு ஸ்பெஷல் கோச்சிங் தேவைப்படுது. அப்புறமா அந்த கிண்டர் கார்டனில் வந்து ஒரு 6 மந்த்ஸ் போனான். அதுக்கப்புறமா ஓரளவுக்கு பிக்கப் பண்ணிட்டான். அங்கே போனோடனே கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டான். அது அங்கே போனனால மட்டும் கிடையாது, அவனுக்கு ஏஜ் கூட கூட அந்த மெச்சூரிட்டி வர வர இதை படிக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு புரிதல் வந்தாலே ஒவ்வொரு குழந்தைங்களுமே படிச்சிருவாங்க அப்படி தான் எனக்கு தோணுது. இப்போ என்னோடய ரெண்டாவது பையனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3.5 வயசு ஆகுது. இப்போவே ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, ஸ்கூலில் சேர்த்து விடுங்க சிஸ்டர், 3.5 வயசு ஆயிடுச்சுலன்னு. ஆனால் அதுக்குள்ளே எதுக்கு சேர்த்து விட அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. ஒரு 4 வயசு ஆகட்டும் அப்படின்ற மாதிரி. அதுக்குள்ளே இப்போ ரொம்ப அவன் சின்ன பையனாக தான் இருக்கான். சரி கொஞ்சம் விளையாடட்டும் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இந்த வருஷம் பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் சேர்த்து விடலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம். ஸோ மதிய லஞ்சுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் இருந்தது. வெண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் கேரட் பொரியல் தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து புளியை வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கேரட் எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறமா சோறு வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டேன். நிறைய பேர் கேட்குறீங்க நீங்கள் என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து இங்கே வந்து தேவையா அப்படின்னு தாவூத் தேவையான்னு ஒரு பிராண்ட் இருக்குது, பாஸ்மதி ரைஸு. அந்த ரைஸ் தான் நான் வந்து வாங்குவேன். பொன்னி அரிசி யூஸ் பண்ண மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பொன்னி அரிசியுமே எப்போயாவது வாங்குவேன் மாற்றி மாற்றி. நான் அந்த வெஜிடபிள் ரைஸு பிரியாணி அதெல்லாம் பண்ணுறதுக்கு தனியாக பாஸ்மதி அரிசி வாங்குறதுக்கு மொத்தமாக பாஸ்மதி அரிசியே வாங்கிக்கிருவோம், அதையே சமைச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கியாச்சு. ஏன்னா லாஸ்ட்டாக நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம்ல ஹோட்டலில், அப்போ அங்கே வந்து அப்போ எங்ககிட்ட வந்து வண்டி இல்லை, அதாவது என்னென்னா கார் எங்ககிட்ட இல்லை. அப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு, அதில் தான் தேவையான பொருட்கள்லாம் வாங்கி குக் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அந்த கடையில் வந்து பொன்னி அரிசி இல்லை, பாஸ்மதி அரிசி மட்டும்தான் இருந்துச்சு. அதனால அதை வாங்கி தான் குக் பண்ணோமா. அப்போ வந்து இட்லி தோசை செய்கிறதுக்கு அந்த அரிசியை தான் நான் வந்து யூஸ் பண்ணேன் அந்த டைமில். ஏன்னா பொன்னி அரிசி போய் வேறு கடையில் இந்த இந்தியன் ஸ்டோர் அங்கே மாதிரி போய் வாங்கணும். ஸோ அதனால சரி இருக்கிறத வச்சு நம்ம வந்து இட்லி தோசை பண்ணுவோம்னு சொல்லிட்டு பாஸ்மதி அரிசியில் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ நல்லாவே வந்துருந்துச்சு. அதுவே எனக்கு அப்படியே பிடிச்சிருச்சு. இங்கே வந்து பாஸ்மதி அரிசிக்கும் பொன்னி அரிசிக்கும் ரொம்ப விலை டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொன்னி அரிசியுமே ஒரு $7-8 வந்தாலுமே இந்த பாஸ்மதி அரிசியுமே பார்த்திங்கன்னா ஒரு $10, ஒரு $2-3 தான் கூட இருக்கும்.
ஸோ அதனால் எங்களுக்கு அதுவே வந்து செட் ஆனதுனால நான் அதையே குக் பண்ணிடுறது. ஸோ இப்போ வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு வந்து வெண்டைக்காவை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி அதில் வந்து உப்பு போட்டு கொஞ்சம் வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எப்பவும் போல் நம்ம புளிக்குழம்பு எப்படி வைப்போம் அது மாதிரி வந்து தாளிச்சிட்டு வைக்க வேண்டியதான். நல்லெண்ணெய் வந்து சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும் இந்த புளிக்குழம்புக்கு. கடுகு, உளுந்து, வெந்தயம், அப்புறமா பூண்டு வந்து நிறையா சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பெரிய சைஸ் பூண்டு வந்து நான் வந்து தோலெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு நல்லா வந்து அதை வந்து வதக்கிக்கலாம். ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற பொண்ணுங்களுக்கும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்குமே, அதாவது இந்த ரெண்டு பேருக்கும் அதாவது இந்த சொசைட்டியில் கொடுக்குற மரியாதை வந்து எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து அதை வந்து என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுங்களையே நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குவோம். இப்போ கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு பொண்ணு வந்து வேலைக்கு போய் சம்பாரித்து கொஞ்சம் பணம் வந்து ஏர்ன் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். இன்னொருத்தவங்க வந்து வேலைக்கே போகாமல் வீட்டில் இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கொடுக்குற மரியாதைன்றது வித்தியாசமாக இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஸோ ஒரு சில பேர் சொல்லுவீங்க அப்படிலாம் இல்லை நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லி, இல்லை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஒருத்தவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மரியாதை ஒரு மாதிரி இருக்கும். அதாவது வீட்டில் கொடுக்குறது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி. அதே நம்ம சம்பாதிக்காமல் வீட்டில் இருக்கிறோம்னு வைங்களேன், நமக்கு கொடுக்குற மரியாதை ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா உண்மையாகவே வந்து அந்த பாகுபாடு அப்படின்றது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆனாலும் சரி ஆகாட்டாலுமே சரி, பெண் ஒரு ஆண் எப்படி வந்து இண்டிபெண்ட்டாக அவங்க வந்து ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரியே ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு தாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மரியாதையே வந்து அந்த பணத்துலேருந்து தான் நமக்கே கிடைக்கிது. உண்மையாக சொல்ல போனோன்னா இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே வாங்குறதுக்கு நம்ம கணவரை தான் வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு வாங்கணுன்னா கூட நம்ம கணவர்கிட்ட தான் போய் கேட்டு ஏங்க அதை வாங்கணும் காசு தரீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அதே நம்ம ஒரு ஏதாவது ஒரு சின்ன வேலையோ ஏதாவது பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணும்போது நமக்கு அந்த உரிமை இருக்குது, நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். அது போய் யார்கிட்டயும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சில பெண்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, சிஸ்டர் நான் வீட்டில் தான் இருக்கேன், படிச்சுட்டு என்ன வேலைக்கு போகணுன்னே தெரியல, என் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் வீட்டுக்காரர் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாரு, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லி வந்து கேட்பீங்க. ஸோ நானுமே ஒரு காலத்தில் அப்படி தாங்க இருந்தேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா நம்ம வெளியில் போய் வேலைக்கு போக முடியாது. அதாவது வீட்டில் வந்து நம்ம அதுக்கான சூழல் வந்து அமையணும். அமையாதவங்க வேறு வழியே இல்லை, வீட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் வந்துட்டால் சான்ஸே கிடையாது, நம்ம எங்கேயுமே போக முடியாது. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் கூட குழந்தைங்கள பார்த்துக்கிற ஆள் இருக்கும். இப்போ நம்ம செப்பரேட்டாக ஒரு ஃபேமிலியாக இருக்கிறோன்னு வைங்களேன், அதுக்கு சான்ஸே கிடையாது. அப்போ வீட்டிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து ஆரம்பித்தது தான் வந்து நான் யூடியூப். நான் வந்து என்ன சொல்கிறது, யூடியூப்பில் இவ்வளோ காசு கிடைக்கும் அவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணலை.
நம்மளோட உழைப்பை நம்ம வந்து போடுவோம், எனக்காச்சும் அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பி நான் ஆரம்பித்தது தான். இப்போ நான் ரொம்ப பெருசாக சம்பாதிக்கிறேன், ரொம்ப பெரிய அளவில் எனக்கு வருமானம் வருது அப்படின்லாம் சொல்லலை. ஏதோ என்னோடய உழைப்புலேருந்து ஏதோ நான் ஒன்று சம்பாரிச்சிட்ருக்கேன், என்னோடய மனசுக்கு அது ஒரு மன நிறைவை தருது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக பெண்கள் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்க பழகணும். அதே மாதிரி ஒரு ரூபாய்னாலும் நம்மளோட உழைப்பில் நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் நேர்மையாக சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்குங்க. அதனால் வீட்டில் இருக்கோமே வெளியில் போய் தான் சம்பாதிக்கணும் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைன்னா தையல் கற்றுக்கலாங்க. அதெல்லாம் ரொம்ப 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 நல்ல ஒரு தொழில் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ப்ளவுஸ் அடித்து கொடுக்குறதுக்கே பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 150 ரூபா. அது சிட்டிலலாம் போனோம்னா 200 ரூபா, 250 ரூபா. சின்னதாக எந்த ஒர்க்குமே இல்லாமல் சும்மா சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் அடித்து கொடுக்குறதுக்கே அவ்வளோ வாங்குறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த தையல் கிளாஸ்லாம் போய் வந்து பழகலாம். நானே ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், தையல் கற்றுக்கிறாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசுலேயே பழகியிருந்தால் அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. ஸோ ஒரு பழமொழியே சொல்லுவாங்க தெரியுமா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை இல்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு பெண்கள் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாவது நம்ம வந்து நம்மளோட உழைப்பில் சம்பாதிக்கணும். அப்போ தான் நமக்கான மரியாதை நமக்கு எங்கேயுமே கிடைக்குங்க. நம்ம ஒருத்தவங்ககிட்ட போய் கையேந்தி இந்த பொருளுக்காக இதுக்காக காசு தாங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்கவும் கூடாது. எப்போவுமே கணவரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. ஏதாவது பண்ணலாம். இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் பாருங்களேன், இப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வீட்டில் இருந்துக்கிட்டே பார்த்திங்கன்னா கடை வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கள் அம்மா கோழி வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கௌரவம் பார்க்கக்கூடாது. ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக நமக்கும் நம்ம வீட்டில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸு தெரியும், நமக்கும் ஒரு மரியாதை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து நான் இப்போ எங்கள் ஊருக்கெலாம் நான் போயிருந்தேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து நான் முன்னாடியெல்லாம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன்னு வைங்களேன், ஏதாவது ஒன்று செய்யணும். இப்போ அட்லீஸ்ட் எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன், எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃப்ரூட்ஸு ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கணுன்னா கூட என் வீட்டுக்கார்ட்ட போய் காசு கேட்டு தான் நான் வாங்கிட்டு போகணும். அப்போ எனக்கு வீட்டுக்காரர் கொடுத்தாலுமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் போய் கேட்டு. ஏன்னா எல்லாத்தையுமே அதுக்கு கொடுங்க இதுக்கு கொடுங்க அப்படி சொல்லி கேட்கும் போது நமக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும். இப்போ நம்ம சம்பாதிக்கையில் நம்ம வந்து உரிமையாக நம்ம வந்து யார்கிட்டயும் கேட்க தேவையில்லை. இப்போ நம்ம சம்பாதிக்கும் போது நம்ம உரிமையாக நமக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து செய்யலாம், பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து நல்ல கேரக்டராகவும் இருப்பாங்க. ஹஸ்பண்ட்மார்களை வந்து சொல்கிறேன், உரிமையாக எடுத்துக்கோ பண்ணு வை அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து சம்பாரித்து நம்ம உழைக்கும் போது நமக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வரும், ஓகே நம்மளாலேயும் முடியும் அப்படி சொல்லிட்டு.
அதுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஒரு சில பேர் கேட்குறீங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க, என்ன அது வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ப்ரூனையில் ஏதாச்சும் வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ப்ரூனை ஜாபு பற்றி அந்தளவுக்கு எனக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானே ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிருப்பேன். பட் என் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு என்னால் வெளியிலையும் போக முடியாதனால தான் அட்லீஸ்ட் நம்ம யூடியூபாவது ஏதாச்சும் ஒரு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து படிச்சிருக்கோம், ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம், அட்லீஸ்ட் நம்மளால் வெளியில் தான் போய் வேலைக்கு போக முடியல. ஓகே, இப்போதைக்கு நம்மளால் என்ன முடியும், வீட்டிலேருந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஸ்டேஜில் போய் பேசுகிறது, பர்ஃபார்ம் பண்ணுறது அதெல்லாமே பிடிக்கும். நான் வந்து ரொம்ப வந்து வெக்கம்லாம் பட மாட்டேன். எனக்கு ஸ்கூல்லலாம் பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரியெல்லாம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் சின்ன வயசுலேயே இருந்தனால தான் நான் வந்து இந்த யூடியூபே செலக்ட் பண்ணேன். என்னால் வந்து ஒரு பயம் இல்லாமல் பேச முடியும் மற்றவங்கக்கிட்ட. ஸோ ஆனால் சில பேர் வந்து அந்த மாதிரி வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, பேச தெரியாது. ஸோ ஆனால் அவங்களுக்குள்ளே வேறு டேலண்ட் ஏதாச்சும் இருக்கும். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வந்து கண்டுபிடிங்க, சர்ச் பண்ணுங்கள். நமக்கே தோணும், ஓகே நம்ம இதிலேருந்து எப்படியாவது ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோவில் இது ரிலேட்டடாக வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ லன்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன். வெண்டைக்காய் போட்ட புளிக்குழம்பும் கேரட் பொரியலும் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்டும் ஆதவும் வந்து வந்துட்டாங்க ஸ்கூல் விட்டு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு பசங்களுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சைடு, அதாவது வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு பெரிய வீடு இல்லை இந்த வீடு. ஸோ அடிக்கடி ஏதாவது க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ சோஃபாலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே வரும்போது ஒரு ஆங்கிளில் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் அந்த பின்னாடி ட்ரெட்மில் கிடக்கிற இடத்துல வந்து ஹால் மாதிரி நீளமாக வந்து இடம் பெருசாக இருக்குது. ஸோ நாங்கள் அங்கிட்டு தூக்கி போட்டுட்டோம். தூக்கி போட்டு அந்த சைடு சோஃபா இருந்த சைடு வந்து பெட்டை தூக்கி போட்டோம். ஏன்னா கீழே தான் வந்து தூங்குறோம். மாடியில் ஆதவும் அவங்க அப்பா தூங்குவாங்க, நான் முகிலும் கீழே தான் வந்து தூங்குவோம். ஸோ அந்த டைம் ஃபுல் அந்த இடம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரே தூசிங்க, ஒரே பிஸ்கட்டை திண்டு திண்டு அது ஃபுல்லாக அந்த மேட்டு ஃபுல்லாக இதாக்கி. அப்புறமா மழை பேஞ்சது 2 நாளைக்கு முன்னாடி. அப்போ துணி துவைச்சி போட்டிருந்தேன், காயவே இல்லை. அந்த துணி அந்த சோஃபா கிட்ட வந்து காய போட்டிருந்தேன், அது நல்லா காஞ்சிருச்சு. அதை பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே வீசி இது பண்ணிட்டாங்க. இந்த 2 பசங்களும் பண்ணுற அலம்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அப்புறமா அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறம் சோஃபாவெல்லாம் கொஞ்சம் ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுட்டு வேகம் போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மலாக உள்ள தரையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்குமாற வச்சு க்ளீன் பண்ணிடலாம். பட் இந்த மேட் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வேகம் வச்சு தான் க்ளீன் பண்ண முடியும், வேறு வழி இல்லை. அப்போ தான் அது தூசு எல்லாத்தையுமே நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி இழுக்கும். ஸோ என்னை வேலையும் பார்க்க விடலை இந்த பசங்க. அந்த நான் வேகம் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அதை வந்து டஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறான் முகில். அப்புறம் ஒரு அடி அடித்து போட்டுட்டேன்னா அதோட போய் கோவத்தில் போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தா. நமக்கு வந்து உதவி பண்ணாட்டாலும் உபத்திரியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தாங்க இந்த பசங்க பண்ணிகிட்ருக்காங்க.
ஒரு அடி போட்டோன்னா அதுக்கப்புறமா முயல் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, வாட்டில் போய் உட்காந்துட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.